தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, தமிழகத்தில் இன்று நீலகிரி உள்ளிட்ட 4 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது வானிலை ஆய்வு மையம். அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல் ஆகிய 4 மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் இன்று நீலகிரி உள்ளிட்ட 4 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது சென்னை வானிலை ஆய்வு மையம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் வீரகுமார். வீரகுமார், வணக்கம், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் சுமதி. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 6 நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய தமிழகத்தின் உள் மாவட்டங்கள், தென் தமிழக பகுதிகள், கடலோர மாவட்டங்களில், மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கும் என ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக தமிழகத்தில் இன்றும் நாளையும் கிட்டத்தட்ட நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல் ஆகிய 4 மாவட்டங்களில் கனமழைக்கு இடி மின்னலோடு கூடிய கனமழைக்கு வாய்ப்பு இருக்கும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போல நாளையும் தமிழகத்தில் நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல் ஆகிய மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான இந்த 4 மாவட்டங்களிலுமே இடி மின்னலோடு கூடிய கனமான மழைக்கு வாய்ப்பு இருக்கும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் ஒரு அறிவிப்பினையும் வெளியிட்டிருக்கிறார்கள். சென்னையை பொறுத்தவரை சென்னையில் ஏற்கனவே நேற்று ஒரு சில பகுதிகளில் இரவு முதல் நல்ல, அதாவது நேற்றுக்கு முதல் நாள் நல்ல மழையானது பெய்த நிலையில் நேற்று காலையிலுமே சென்னை முழுவதுமே குளிர்ச்சியான சூழலானது ஏற்பட்டிருந்தது. நேற்று காலையில் பல்வேறு பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழையானது சென்னையை மட்டுமல்லாமல் சென்னையின் புறநகர் மாவட்டங்களான செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை பகுதிகளிலுமே பெய்து வந்தது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் சென்னையில் அடுத்த 48 மணி நேரத்தில், அதாவது அடுத்த 2 நாட்களுக்கு மாலை நேரங்களில் இடி மின்னலோடு கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கும் எனவும், இரவு நேரங்களிலும் இந்த மழையானது இடி மின்னலோடு சென்னை மற்றும் சென்னை புறநகர் மாவட்டங்களில் தொடரலாம் எனவும் வானிலை ஆய்வு மையமானது எச்சரிக்கையாக அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக தற்போது சென்னையில் கடுமையான வெயிலானது வீசி வருகிறது. நேற்று குளிர்ச்சியான சூழலானது சென்னையில் உணரப்பட்ட நிலையில் தற்போது கடுமையான வெயிலானது தற்போது வீசி வருகிறது. எனவே இன்று மாலை இந்த வெப்பத்தின் காரணமாக வெப்பச்சலனமானது ஏற்பட்டு சென்னை மற்றும் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய புறநகர் மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. சுமதி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வீரகுமார்.